வணக்கம். Sankaranarayanan திருக்கோயில், Sankarankovil. ஹரிஹர கஷேத்திரமாக விளங்குகிறது இந்த தலம். நானே பெரியவன் என்ற மமதையை நீக்கக்கூடிய தலம். ஸ்ரீ சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பாதி பாதி உருவமாக இங்கே தனி சன்னதியில் சங்கரநாராயணனாக இருக்கிறார்கள். நீங்கள் ஊரில் பொது இடத்தில் komathy என பெயரை சொல்லி அழைத்தால் அங்கே உள்ள அந்த ஊரில் உள்ள பெண்களில் 90% திரும்பி பார்ப்பார்கள். அந்த அளவு komathy என்ற பெயரை பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு வைப்பர். பார்வதி தாயார் கோமதி அம்மனாக தவம் செய்த தலம். இத்தகைய சிறப்புகளை உடைய தலம் Sankarankovil. 108 சக்தி பீடங்களில் 8வது பீடமாக உள்ள தலம். Pookailayam, Punaivanam, Seerachipuram, Seeraasai, Varaasai puram, Kuzhaiyanagar என இந்த தலம் அழைக்கப்படுகிறது. பாண்டிய நாட்டில் உள்ள பஞ்சபூத தலங்களில் ஒன்றான தலம். பிருத்திவி தலம் என்னும் நிலத்தலம். மற்ற பஞ்சபூத தலங்கள் நீர்த்தலம் தருகாபுரம், காற்றுத்தலம் தென்மலை, நெருப்புத்தலம் நல்லூர், ஆகாயத்தலம் தேவதானம் ஆகும். சிவராத்திரி அன்று இரவு இந்த 5 தலங்களை நடந்தே சென்று தரிசிக்கின்றனர். கோவிலில் 3 சன்னதிகள் இருக்கின்றன. முதல் சன்னதியில் சிவலிங்கமாக சங்கரலிங்க சுவாமி இருக்கிறார். அடுத்த சன்னதியில் சங்கரநாராயணரும், அதற்கு அடுத்த சன்னதியில் தாயார் கோமதி அம்மையும் இருக்கின்றனர். மார்ச் 21, 22, 23, செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் சூரிய பகவான் தனது கதிர்களை கொண்டு சங்கரலிங்கரை வழிபடுகிறார். சங்கரநாராயணனுக்கு வைகுண்ட ஏகாதேசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. வடக்கு பிரகாரத்தில் சொர்க்கவாசல் இருக்கிறது. தந்தை தட்சன் தனது கணவரை அழையாது நடத்திய யாகத்தில் விழுந்து உயிரை விடுகிறார் தாட்சாயணி. வீரபத்திரர் அந்த யாகத்தில் கலந்து கொண்ட பலரை அழித்தார். சிவபெருமான் இறந்த தாட்சாயினியின் உடலை எடுத்துக்கொண்டு ஊழிதாண்டவம் ஆடினார். சிவபெருமானின் கோபத்தை தாண்டவத்தை நிறுத்த தாட்சாயினியின் உடலை 51 துண்டுகளாக தனது சக்ராயுதத்தினால் வெட்டினார் விஷ்ணு. சிவன் சாந்தமானார். தாட்சாயினியின் வெட்டுப்பட்ட உடல் சிதறி விழுந்த இடங்கள் 51 பிரதான சக்தி பீடங்களாக ஆயின. உடல் பாகங்களில் இருந்து ரத்தம் சதை தெரித்து விழுந்த பகுதிகள் உபசக்தி பீடங்கள் ஆயின. நெற்றியின் உட்பகுதி விழுந்த இடம் இந்த Sankarankovil தலமாகும். குண்டலினி எழும்பி பாம்பு போல படமெடுத்து ஆடும் பகுதியான சகஸ்ரநாமம் விழுந்த பகுதிதான் கோமதி அம்மனின் சன்னதி உள்ள பகுதி.
அக்னி தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், வைணவ தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கௌரி தீர்த்தம் என 5 தீர்த்தங்களை கொண்ட தலமாக விளங்குகிறது. தலமரம் புன்னை. சங்கன் நாகலோக அரசன். ஸ்ரீ சிவபெருமானின் மேல் அளவில்லா பிரியமும் பக்தியும் வைத்து இருந்தான். பதுமன் நாகலோக அரசன். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மேல் அளவில்லா பிரியமும் பக்தியும் வைத்து இருந்தான். சிவபெருமான் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என இருவருக்குள்ளும் போட்டி ஏற்பட்டது. இருவரும் பார்வதி தாயாரிடம் சென்றனர். சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்றதற்கு இருவருமே சம சக்தி உள்ளவர்கள் என கூறினார். பின்னர் இந்த தலம் வந்து சிவபெருமானை நோக்கியும் மகாவிஷ்ணுவை நோக்கியும் தவம் இருந்தார். இருவரும் சேர்ந்து காட்சி தர வேண்டினார். இருவரும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி தந்தனர். சங்கனும் பதுமனும் தாயாருக்கு சேவைகள் செய்ய இந்த தலத்திலேயே தங்கிவிட்டனர். இந்த கோயிலில் புற்றுமண் பிரசாதமாக தரப்படுகிறது. பாம்பாட்டி சித்தர் வணங்கிய தலம். இவர் கோயிலின் பின்புறம் ஜீவசமாதி உள்ளது. திருநெல்வேலி மணலூரின் அரசனாக ஆட்சி புரிந்தவர் உக்கிரபாண்டியன். இவர் அடிக்கடி மதுரை போய் இறைவனை வணங்கி திரும்புவதை வழக்கமாக கொண்டு இருந்தார். அவர் போகும் வழியில் புன்னைவனம் என்ற பகுதியில் நந்தவனம் அமைத்து அதனை காத்து வந்தான் மணிக்கிரீவன். இவன் தேவர்களில் ஒருவன். பார்வதி தாயாரிடம் பெற்ற சாபத்தால் நந்தவனத்தின் காவலன் ஆனார். நந்தவனத்தில் பாம்பு புற்று வளர்வதை கண்டார். புற்றை நீக்க முயற்சித்த போது பாம்பு ஒன்று வாலில் வெட்டுப்பட்டு ஓடியது. புற்றிலிருந்து ரத்தம் வந்தது. சிவலிங்கம் ஒன்று இருப்பதை கண்டார். அதே சமயம் உக்கிரபாண்டியர் புன்னைவனம் அடுத்து இருந்தார். அவரது பட்டத்து யானை தரையை கிளறி கீழே விழுந்து புரண்டது. உக்கிரபாண்டியர் யானை ஏன் இப்படி செய்கிறது என எண்ணிய போது மணிக்கிரீவன் ஓடோடி வந்து நடந்தவைகளை சொல்லி தாங்கள் வந்து பார்க்க வேண்டும் என்றான். உக்கிரபாண்டியர் புற்றை கண்டபோது வால் வெட்டுப்பட்ட நிலையில் பாம்பு சிவபெருமானின் அருகே இருப்பதை கண்டார். நீ அடிக்கடி மதுரை செல்ல வேண்டாம், எங்களுக்கு காட்டை அழித்து சங்கரன் கோயிலில் கோவில் எழுப்பி நகரத்தையும் உருவாக்கு என அசிரீரியாக சங்கரலிங்கனார் சொன்னார். உக்கிரபாண்டியனும் கோயில் எழுப்பினார். யானை தனது பெரிய தும்பிக்கையால் பூமியை கிளறிய ஊர் பெருங்கோட்டூர் என அழைக்கப்படுகிறது. பெருங்கோடு என்றால் பெரிய தந்தம் என அர்த்தம். உக்கிரபாண்டியன் சித்திரை மாதத்தில் யானை மீது ஏறி பெருங்கோட்டூர் சென்று ஒரு படி மண் எடுத்து வந்து விழா கொண்டாடினார்.
இன்றும் அந்த விழா 41 நாட்கள் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் ஊசி முனையில் நின்று தவம் செய்த கோமதி அம்மனுக்கும் சங்கன் பதுமன் இவர்களுக்கும் காட்சி கொடுத்ததை ஆடி தபசாக வருடா வருடம் கொண்டாடப்படுகிறது. சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களின் முதல் நாளில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. தை கடைசி வள்ளி தெப்பத் திருவிழா. கந்த சஷ்டி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கே 6 முகத்தோடு முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய செல்வார். 7 கால பூஜைகள் நடைபெறுகிறது. மகாகவி பாரதியார் இயற்றி நிறைவடையாமல் போன கோமதி மகிமை நூல் தாயாரின் பெருமையை சொல்கிறது. முத்துவேலர் கவிராயரும் சீவல மாற பாண்டிய மன்னரும் இணைந்து இயற்றிய தலபுராணம் மிகச் சிறப்பானதாகும். காலை பூஜையின் போது துளசி தீர்த்தமும் மற்ற நேரங்களில் விபூதியும் வழங்கப்படுகிறது. துளசியும் வில்வமும் இறைவனுக்கு சாற்றப்படுகிறது. கோமதி அம்மனுக்கு செவ்வரளி பூக்களை பரப்பி மாவிளக்கு பூஜையை செய்கிறார்கள். நாகதோஷம் விலக இங்கே வேண்டிக் கொள்ளலாம். புலித்தேவன் குறுநில மன்னர். இந்தியாவில் முதன் முதலாக 1751ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு என போராட்டத்தில் ஈடுபட்டவர். இவர் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து வணங்கிச் செல்வாராம். காலை 5 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 9 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். கும்பகோணத்திலிருந்து 361 கிலோமீட்டர், பயண நேரம் 6.5 மணி நேரம். கும்பகோணம் மதுரை சென்று மதுரை திருநெல்வேலி சாலையில் கோவில்பட்டியில் இருந்து கழுகுமலை அடுத்து சங்கரன் கோயிலை சென்றடையலாம். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.